உங்கள் எதிர்காலத்தை உங்கள் ஜாதகத்தின்படி தெரிந்து கொள்ள வேண்டுமா? அதில் இருக்கும் சூட்சமங்களை அறிந்து அதற்கேற்ப உங்கள் வாழ்வில் வெற்றி பெற வேண்டுமா? வாருங்கள், தமிழகத்தின் தலை சிறந்த பாரம்பரிய ஜோதிடர் திருக்கோவிலூர் பரணிதரன் அவர்களை நேரில் சந்தித்து ஆலோசனை பெற்று வாழ்வில் உயர்ந்திடுங்கள். Sun Astro TV, 44 Chakrapani தெரு, 5 விளக்கு அருகில், மேற்கு மாம்பலம், சென்னை 600033.
சன் அஸ்ட்ரோ வலைத்தளத்தை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்ற ஆன்மீக, ஜோதிட, அரசியல் நண்பர்களே, உங்களை வணங்கி வரவேற்கிறேன். இந்த தளத்தின் வழியாக நாம் ஜோதிட பலன்கள் மட்டுமல்லாமல் அரசியல் பிரமுகர்களின் ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு அவர்களுடைய எதிர்காலம், ஏன்னா கடந்த காலம் எல்லாமே தெரிஞ்ச விஷயம்தான், எதிர்காலம் எப்படி இருக்கும், அதற்கு எந்தெந்த கிரகங்கள் காரணமாக இருக்கின்றார்கள் என்பதையெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். இதுவரையில் பாரத பிரதமர் தொடங்கி தமிழக முதலமைச்சர் வரையில், முன்னாள் முதலமைச்சர் தொடங்கி துணை முதலமைச்சர் வரையில் பலரையும் பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் மீண்டும் ஒரு ஆரம்பம் என்னென்னா, நாம் என்ன பேசணுமோ அது நடந்துட்டு இருக்கு. இந்திய கூட்டணியை பற்றி ஒரு பேச்சு முதல்ல நம்மகிட்ட வந்திருக்கு. முத முதல்ல நம்ம தான் அதை பற்றி பேசணும். இந்த கூட்டணி நீடிக்குமா, தேர்தல் வரை போகுமா, அது பிறகு பார்ப்போம், தேர்தல் வரட்டும், அந்த நேரத்தில் யார் தலைமை தாங்குகின்றார்கள், அந்த நேரத்தில் அவருடைய ஜாதகம் எப்படி இருக்கும், தேர்தல் வர நாள், வாக்குப்பதிவு நடுகின்ற நாள், இதெல்லாம் அவருக்கு எப்படி பொருத்தமாக இருக்கும், யோகமாக இருக்குமா, இதெல்லாம் நம்ம பேசியிருந்தோம். இப்போ நாம் பேசிய அடிப்படையில் பார்த்தீங்கன்னா, இப்போ இந்திய கூட்டணி என்பது அது சிதறுண்டு கொண்டு இருக்கிறது. இதுதான் உண்மை. நாம் பேசிய பலன்கள், ஜோதிட பலன்கள் நடைபெற ஆரம்பித்திருக்கிறது. சரி, இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான மீண்டும் ஒரு பதிவு, முன்னாள் முதல்வர் எடப்பாடி அவர் ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு, ஏன்னா தமிழக அரசியல் களம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 வியூவாக இருக்கு. எந்த அணி எப்படி இருக்குன்னு யாருக்கும் சொல்ல முடியல, யார் வெற்றி பெறுவாங்க தேர்தல்னு சொல்ல முடியல. கடந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா AIADMK ஆளுங்கட்சியாக இருந்த போதே 39 தொகுதியில் வெற்றி பெற்ற ஒரு கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கட்சியாக இருந்து நாடாளுமன்றத்தில். இப்போ 2024 மே மாதம் தேர்தல் வர இருக்கு. இந்த தேர்தலிலும் அது போன்ற வெற்றி அவருக்கு கிடைக்குமா, திமுகவிற்கு கிடைக்குமா என்ற ஒரு கேள்வி பலருக்கும் இருக்கிறது. நாம் ஒவ்வொருவருடைய ஜாதகமாக எடுத்துக்கொண்டு கடந்த தேர்தலில் ஒரு தொகுதி மட்டுமே பெற்றிருந்த அதிமுகவிற்கு இந்த நேரத்தில் இந்த தேர்தலில் எத்தனை தொகுதி கிடைக்கும் என்பதை ஒரு மேலோட்டமாக, இது எதை வச்சு நம்ம பேசுறோம்னா, ஒரு கட்சியுடைய தலைமை, அந்த தலைமையுடைய ஜாதகம் எப்படி இருக்கு, அந்த ஜாதகத்தில் இப்போ யோகம், இந்த நேரம் யோகமான நேரமாக இருக்கிறதா, இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும், வெற்றி பெற முடியும். அப்படி பார்க்கின்ற போது முன்னாள் முதல்வர் எடப்பாடி அவர்கள் ஜாதகம், நமக்கு கிடைத்திருக்கின்ற ஜாதகம், அவருடைய ஜாதகத்தில் லக்னம் மிதுன லக்னமாக கணக்கிடப்பட்டிருக்கிறது.
ராசி கன்னி ராசியாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அஸ்த நட்சத்திரம். இப்போ பார்த்தீங்கன்னா இரண்டுக்கும் ஒரு பெரிய ஒற்றுமை பார்த்தீங்கன்னா இரண்டுமே புதனை சார்ந்த ஒரு விஷயம். அப்போ இந்த புதனை சார்ந்து இயங்குகின்ற ஒவ்வொரு மனிதருமே சாதுரியமாக சாணக்கியத்தனமாக வெற்றி பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள். அறிவு மட்டும்தான், மூளை மட்டும்தான் அவங்களுக்கு ஆதாரமாக இருக்கும். எல்லா நேரத்திலும் நீங்களே விமர்சனம் பண்ணிட்டீங்க ஒரு விஷயம். அவர் முதல்வரான கதையை பற்றி நீங்கள் நிறைய மீம்ஸ்லாம் போட்டிருப்பாங்க. ஒரு விஷயம், அது கன்னிராசியோ மிதுன ராசியோ மிதுன லக்னமோ கன்னி லக்னமோ அந்த நபர்களுக்கு எல்லா விதமான சாணக்கியத்தனமும் சாதுரியமும் நிறைந்திருக்கும். வெற்றியை அடைவதற்கு எந்த விதமான பாதையும் அவர்கள் தேர்ந்தெடுப்பார்கள். இப்போ எடப்பாடியார் தேர்ந்தெடுத்த பாதை அந்த பாதையாக இருக்கலாம். இப்போ 2024 தேர்தல் வரப்போகிறது. கடந்த தேர்தலில் சட்டமன்ற தேர்தலில் முதல்வராக இருந்த அவர் தோல்வி அடைந்திருக்கிறார். அவர் ஏன் தோல்வி அடைந்தார் என்பதை நாம் பார்த்துட்டு இருக்கணும், அது சொல்லியிருக்கணும். இப்போ எதிர்வருகின்ற சட்டமன்ற தேர்தல் இருக்கு, நடைபெறப் போகின்ற நாடாளுமன்ற தேர்தல் இருக்கு. இந்த தேர்தலில் அவருடைய தலைமையில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற AIADMK வெற்றி பெறுமா, சுமார் எத்தனை பேர் வெற்றி பெறும், இதெல்லாம் வந்து ஒரு கேள்வியாக பதிருக்கு. எங்களை படம் பிடித்துக் கொண்டிருப்பவர்கள் கூட கேட்கிற கேள்வி என்ன சார், எப்படி சார் இருப்பாருன்னு கேட்குறாங்க. அப்போ நாங்க பார்க்கின்ற ஒரு கண்ணோட்டம் பார்த்தீங்கன்னா, இப்போ கன்னி ராசி கோச்சார ரீதியாக அப்போ 6ஆம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். நான் சனி பகவானை பற்றி கன்னிராசியை பற்றி சமீபத்தில் பேசிக் கொண்டிருக்கின்ற ஒரு பதிவு பார்த்தீங்கன்னா, ஒரு துருப்புச்சீட்டுன்னு பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்கு இப்போ சனி பகவான் மட்டும்தான். இந்த சனி பகவானுக்கு மிகப்பெரிய தன்மை ஒன்று இருக்கு. ஆட்சி அதிகாரத்தை அளித்திடக்கூடியவரும் அவர் தான், மற்ற சங்கடங்களை வழங்கிடக்கூடியவரும் அவர் தான், பூர்வ புண்ணிய பலன்களை வழங்கிடக்கூடியவரும் அவர் தான், உங்களுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ப பலன்களை வழங்கிடக்கூடியவரும் அவர் தான். இங்கே இன்னொரு தகவல் ஒன்று இருக்கு. இவர் மிதுன லக்னம், லக்னத்திற்கு 5ஆம் அதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் கேந்திர ஸ்தானத்தில் 10ஆம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். அப்போ பூர்வ புண்ணிய பலம் என்பது இவருக்கு இருக்கிறது, இதுல எந்த மாறுதலும் கிடையாது. இப்போ நாளாக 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 அந்த பூர்வ புண்ணிய பலம் என்பது அதிகரித்துக் கொண்டே போகும். சரி, அந்த 5ஆம் இடத்தில் இருக்கின்ற கிரகம் யாரும் பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவான் அந்த இடத்தில் உச்சமடைந்திருக்கிறார். அந்த உச்சமடைந்த காரணத்தினால்தான் இந்த சாணக்கியத்தனத்திற்கு மேலாக நினைத்ததை சாதித்துக் கொள்ளக்கூடிய சக்தி இவருக்கு இருந்து கொண்டிருக்கிறது. நினைத்ததை சாதித்துக் கொள்வார். அதற்கு மேல ஒரு விஷயம் ஒன்று இருக்குங்க. 6ஆம் இடம் ருணரோகஸ்தானம் சத்துருஸ்தானம் சொல்லுவாங்க. அங்க போய் செவ்வாய் பகவான் பிறப்பு ஜாதகத்தில் ஆட்சியாக அமர்ந்திருக்கிறார். அப்போ எதிரிகள் இல்லை என்பதை நான் பலமுறை சொல்லிட்டு வரேன். கடந்த தேர்தலில் பதிவு பேசும்போது கூட சொல்லியிருந்தேன். என்ன நீங்க ஓபிஎஸ்ஸை பேச மாட்டேங்கிறீங்க, சசிகலாவை பேச மாட்டேங்கிறீங்க, இவர் மட்டுமே பேசிட்டு சொன்னீங்க. அப்ப சொன்ன அரசியல் எதிரிகள் இவருக்கு காணாமல் போவார்கள் சொல்லியிருந்தேன். அதனால ஒவ்வொருத்தரும் காணாமல் போயிட்டு இருக்காங்க. ஏன்னா 6ஆம் இடத்துல செவ்வாய் பலமா அமைஞ்சிருக்காரு, ஆட்சி அமைஞ்சிருக்காரு. இது அவருடைய சுய ஜாதகத்துல. சனி பகவான் உச்சமடைந்திருக்கிறார். இதெல்லாம் ஒரு பக்கம். சூரிய பகவான் கேந்திரத்தில் சனி சாரம் பெற்றிருக்கிறார் 10ஆம் இடத்தில். அப்போ ஆட்சி அதிகாரத்தை வழங்கிடக்கூடிய இடத்தில் ஒரு சாதாரண ஒரு மனிதனாக இவர் இருந்திருந்தாலும், எந்த இடத்தில் பிறந்திருந்தாலும் அந்த ஆட்சி கட்டளையை அலங்கரிக்கக்கூடிய சக்தி இந்த ஜாதகத்தில் இருக்கிறது என்பது ஜாதகத்தை பார்க்கும்போது தெரிகிறது. சரி, நீ சொல்றீங்களே இவர் சக்தி இருக்க, அவரே தோத்து போனார் சட்டமன்ற தேர்தலில், துரோகிகளால் வீழ்த்தப்பட்டார் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தல் நடைபெற்ற போது புத மகாதிசை ஆரம்பமானது, சுய புத்தி சென்று கொண்டிருந்தது. இப்போ சுய புத்தி முடிஞ்சு போச்சு. இந்த புத மகாதிசை சுய புத்தி பெருமளவில் என்ன, அதுதான் லக்னாதிபதி திசை அதுதான், ராசியாதிபதியும் புதன் தான். அந்த புதன் மகாதிசை சுய புத்தி முடிந்த உடனே இப்பொழுது இனி இவருடைய சாணக்கியத்தனம் வெற்றி பெற்று இவரால் வெற்றி பெற முடியும் என்ற நிலை உருவாகி இருக்கிறது. கோச்சார ரீதியாக இப்போ என்ன நிலைமை பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்து சனி இருந்துட்டு இருக்காரு. ஜாதகத்திலேயே சனி உச்சம், இப்போ 6ஆம் இடத்துல ஆட்சி அமர்ந்திருக்கிறாரு. இவை எல்லாவற்றையும் பார்க்கின்ற போது நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறுகின்ற நேரத்தில் கடந்த தேர்தலை விட அதிகபட்சமான மேலான தொகுதிகளை இவர் பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இவருடைய தலைமையில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற AIADMK பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. மிகப்பெரிய சவாலான சக்தியாக AIADMK இந்த தேர்தல் இருக்கும் என்பதை எவராலும் மறுத்துவிட முடியாது. அத்தனை விதமான சாணக்கிய தனங்களையும் செய்து இந்த தேர்தலில் வெற்றி பெறக்கூடிய வியூகங்களை இவர் வகுப்பார் என்பதை இவருடைய ஜாதகம் கூறுகிறது. இது பற்றி மேலும் என்னுடன் இணைந்திருக்கும் சிவகுரு ரவி அவர்கள் சொல்வார், கேட்போம்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பொதுச் செயலாளர் தற்போது உள்ள EPS Palaniswami அவர்கள் ஜாதகத்தை நம்ம சொல்ல போகிறோம். முன்னாள் முதல்வர், என்னால் எதிர்கட்சி தலைவர். அவரின் ஜாதகம் 20/3/54 சனிக்கிழமை அன்று பிறந்திருக்கிறார். சனிக்கிழமை ஒரு துணி வாங்கினாலும் கோடி கோடி வாங்கினாலும் கோடி சேரும். அதாவது சனிக்கிழமையில பிறக்கிறதுங்கிறது உருவாக்கிக்கிட்டே இருக்கும், எதுவும் அழிவு கிடையாது. சனி வந்து பெருக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார். அந்த அமைப்பில் பிறந்தனால்தான் என்னமோ அவர் செய்த புண்ணியம் எல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. இதுதான் ஒரு அமைப்பு. இப்போ அவர் என்ன லக்னம் என்ன ராசி என்பது இப்போ சொல்கிறேன் கேளுங்க. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தார், கன்னி ராசி, மிதுன லக்னம். லக்னாதிபதியும் புதன், ராசியாதிபதியும் புதன். அதனால இரண்டு அமைப்புக்கும் ஒருவரே வர்றார். அப்போ அவர் வந்து எப்படின்னா லக்னத்துக்கு 9ஆம் இடம். அதாவது எந்த ஒரு ஜாதகத்திலையும் லக்னாதிபதி பலம் இருக்கணும். அடிக்கடி நான் சொல்றது, ஜோடர்கள் எல்லாம் சொல்றது அதுதான், முதன்மைப்படுத்துவதே. லக்னாதிபதி பலம் இருக்கணும், ஐந்தாம் அதிபதி பலம் இருக்கணும். ஏன்னா ஐந்தாம் அதிபதிங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம். நம்ம என்ன புண்ணியத்தை விரைச்சிருக்கோம், இந்த விதையை நம்ம எப்போ அறுவடை பண்ணுவோம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணியம். இறைவன்ட்ட வாங்கிட்டு வந்த வரம் கர்மா. அப்போ ஒரு மனிதன் வந்து அந்த கர்மா வழியாக தான் வந்து பூமிக்கு வந்து இதை அனுபவிக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி. ஒன்றும் இல்லை, பேங்க்ல பணம் போட்டு நம்ம அதை திருப்பி நம்ம எடுக்கிறதுக்கு நமக்கு ரைட்ஸ் உண்டு. அதே தான், ஒன்றுமே இல்லை. நம்ம கார்டில் இருக்கும்போது பேங்க்ல ஒன்றுமே இல்லை அப்படின்னா நமக்கு ஒன்றும் கொடுக்க முடியாது. அதனால நாம் செய்த புண்ணியம் நம்மளுக்கு வந்து நிலையாக நிற்குதுனாக்கா இந்த ஐந்தாம் இடம். அந்த ஐந்தாம் இடம் அதிபதி சுக்கிரன் உச்சபலம் பெற்றிருக்கார்.
இங்க அந்த உச்சபலம் பெற்றிருக்கார் 5ஆம் அதிபதி சுக்கிரன் உச்சபலம் பெற்றிருக்காருன்னா அவர் யாரோட உச்சபலம் பெற்றிருக்காருன்னா அதையும் ஒன்று பார்க்கணும். அப்போ வந்து எப்படின்னா இவருடைய அமைப்பு வந்து 3 கூடிய சூரியன், 3 கூடிய சூரியன் 10ல திக்பலம் பெற்று பலமா ஆகி சந்திரன் நேர்பார்வை, அதாவது 180 டிகிரி இந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கனால அந்த 180 டிகிரியில் சூரியன் சந்திரன் பௌர்ணமியாக கூட சொல்லுவாங்க, கிருஷ்ண பிரதமை கூட சொல்லுவாங்க. ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் சூரியனுடைய எதிரில் 180 டிகிரியில் சந்திரன் உள்ள கமிட் ஆகிட்டாலே அது வந்து பௌர்ணமி ஒளி யோகமான ஒரு ஜாதகம் எடுத்துக்கலாம். அதுவும் குருவோட வீட்டில் இருக்கார், வரவேற்பு. அந்த குரு லக்னத்துக்கு 7 கூடியவர், அதே அவரே மாரகாதிபதி. ஆனால் தன் வீட்டுக்கு மறைஞ்சு, அதாவது லக்னத்துக்கும் மறைஞ்சு தன்னுடைய வீட்டுக்கும் மறைஞ்சு அவர் யோகரா ஆகிறார். அதனால இங்க ராஜகிரகமான குரு வந்து பலம் பெறதுனால அந்த ராஜ அம்சத்துல வந்து எந்த தடங்களும் இருக்காது. இன்னொன்று, செவ்வாய் என்பது போர்ப்படை தளபதி மட்டும் இல்லை, எதிரிகளை தும்சம் பண்றது, எதிரிகள் கிட்ட நெருங்காம இருக்குது. இன்னைக்கு போலீஸுடைய பலம் இருக்கணும்னாக்கா செவ்வாய் பலம் இருந்தால் தான் போலீஸ் துறைக்கு வர முடியும். மிலிட்ரி, சோல்ஜர், கேப்டன், அதிகாரி, இந்த அமைப்பு கூடிய செவ்வாய் முதன்மையானவர். அவர் வந்து ரத்தக்கோள். அதனால 6ஆம் இடத்துல எதிரி சனம். இப்போ எங்க ஐயா சொன்ன மாதிரி 6ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறனால எதிரிகள் உள்ள வரல, அது உண்மைதான். அப்ப எதிரிகளை வந்து வசப்படுத்துவது, எதிரிகளை தன் பக்கம் இழுப்பது, எதிரிகளை விட போராடுவது, இது எல்லாமே 6ஆம் இடத்தினுடைய தன்மை. இந்த அமைப்பை இந்த செவ்வாய் வந்து ஒரு அமைப்பாக கொடுத்திருக்கார். அந்த செவ்வாய் வந்து லாபாதிபதி ஆகிறார் இந்த லக்னத்துக்கு. அவரே 6ஆம் அதிபதி ஆகிறதுனால 2 கேரக்டர் அவரே எடுத்துக்கிறார். அதனால செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. போலீஸ் வழக்கு, வம்பு வழக்கு, அந்த வழக்கு, எதிரிகள் எல்லாத்தையும் தொலைச்சி கட்டுரும். சூரியன் இங்க திக்பலம். எந்த ஒரு ஜாதியில் சூரிய திக்பலம் இருந்தாதான் அரசியல் உள்ள போக முடியும். அரசியல் ஆளுமை அதிகாரம். அப்ப இந்த அரசியல் ஆளுமை அதிகாரங்கிறது சூரியன் இங்க திக்பலம் பொருந்து சந்திரனோட பாக்குறாரு. அப்ப சந்திரனுடைய 180 டிகிரில பார்க்கும்போது இங்க சூரியனும் பலம் பெறார், சந்திரனும் பலம் பெறார். ஒளி கிரகங்கள்லாம் தன்னுடைய பலத்தை பிரகாசமா கொடுக்குது. அதனால இவருடைய அமைப்பு நல்லா இருக்கு. ரெண்டாவது, புதன் வந்து சனியோட வீட்டில் இருக்கார். வீடு கொடுத்தவர் சனி உச்சம். அவர் வந்து எப்படின்னா மகர கும்ப ராசிகளுக்கு அவர் அதிபதி சனி. அவர் எங்கன்னாக்கா துலா ராசியில உச்ச பலம் பொருந்து இருக்கார், சிம்மாசனம் போட்டிருக்கார். அதனால அவருடைய சிம்மாசனங்கிறது எதிரிகள் நினைச்சு கூட பார்க்க முடியாது, கிட்ட வர முடியாது. ஒன்று எதிரிகள் நண்பராகணும், இல்லைன்னா எதிரிகள் ஒதுங்கிடுவாங்க. இதுதான் உண்மை. இந்த 2024 இந்த பார்வைக்கு இவருடைய அமைப்பு எப்படி வரும்? ஏற்கனவே முதலமைச்சர் இருந்தார், இப்போ எதிர்கட்சி தலைவராகிட்டாரு, இனிமேல் இப்படிலாம் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு சில பேருடைய கற்பனைகள் இருக்கலாம். ஆனால் ஜோதிடம் வந்து அதுக்கு இடம் கொடுக்கல. அதாவது இவர் யாரை கையை காட்டுற, ஏற்கனவே நான் ஒரு ஜோதிடத்தில் இந்த அமைப்பு சொல்லியிருக்கேன், இதே டிவியில் போன வருஷம் கூட சொல்லியிருக்கேன்.
சனி வந்து இவருக்கு யோகாதிபதிங்க. சனி இவரை வந்து நிலையை கற்றுக் கொடுக்குது, உணர வைக்குது, கர்மம் சொல்லி கொடுக்குது, இவரை புரிந்து கொள், இவரை தெரிந்து கொள், அவரை கடந்து செல் அப்படின்னு. அதனால எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு எல்லாத்தையும் கடந்து வந்துட்டார். அதனால இந்த 2024 எண்ணற்ற அன்பு அமைப்பு, வெற்றியினுடைய அமைப்பு உச்சத்தை ஒரு தொட்டே தீரணும். இதுதான் விதி. ஒன்று, லக்னத்துக்கு ராகு 7 இருக்கார். ஆனால் லக்னத்துக்கு ராகு 7 இருந்தாலும் லக்னத்திலே கேது இருக்குது. முன் யோசனை, அறிவு, புத்தி, கூர்மை, எனக்கு தெரியும், எனக்கு என்ன செய்யணுன்றது புரியுங்கிறது கிரகங்கள் சொல்லி கொடுக்குது. இவருக்கு யாரும் சொல்லிக் கொடுக்குன்ற அவசியம் இல்லை, கிளாஸ் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இயற்கையிலேயே ஒரு மனிதனுக்கு கேது பலம் இருந்துட்டா ஞானம் வந்துடும். அது ஒரு புதனோட வீட்டில் கேது இருக்குது, சொல்லவே வேணாம். அளப்பரிய ஞானம், அளப்பரிய அறிவு, அளப்பரிய சிந்தனை. அதனால எந்த அமைப்பும் இவரு தேட வேணாம், இவரை தேடி வரும். அதனால இந்த ஜாதகம் 2024 முழு வெற்றி அடையணும் என்னுடைய தனிப்பட்ட ஜோதிட கருத்து. அதனால இந்த வெற்றி வந்து இலக்கை நோக்கி தான் நிற்கும். அந்த மாதிரியான ஜாதகம் இது நல்லபடியா இருக்கு. ஓம் நம சிவாய்.
2021 சட்டமன்ற தேர்தல் முதல்வராக இருந்தார், வீழ்ந்துட்டார். அப்போ துரோகிகளால் வீழ்ந்தவர் சொல்கிற ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் ராகு கேது எங்கே இருந்தாங்க? எப்போ அந்த ராகு கேது எங்கே இருந்தாங்க? இப்போ ராசிக்கு 8ஆம் இடத்துல அப்போ ராகு இருந்தார். எப்போ இந்த தேர்தல் சட்டமன்ற தேர்தல் வரும்போது ராசிக்கு 8ல் ராகு இருந்தார். இப்போ வந்து 7ஆம் இடத்துக்கு வந்துட்டார். ஜென்மராசிக்குள்ள கேது வந்துட்டாங்க. ஒரு விஷயம், லக்னாதிபதி யாருடைய சாரம் வாங்கிறார் பார்த்தீங்கன்னா ராகுடைய சாரம் வாங்கியிருக்காரு.
ஆமாம்,
இப்போ அடுத்த rahu ketu peyarchi வரும்போது வந்த பிறகுதான் சட்டமன்ற தேர்தல் வரும். அப்போ 6ஆம் இடத்துல சனியும் இருப்பார், 6ஆம் இடத்துல ராகுவும் இருப்பார்.
கண்டிப்பா.
ஒரு இலக்குன்னு பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தல், அடுத்த சட்டமன்ற தேர்தல் எடப்பாடியாருக்கு மிகப்பெரிய சாதனையை நிகழ்த்தக்கூடிய தேர்தலாக இருக்கும். நினைத்ததை சாதித்துக் கொள்ளக்கூடிய தேர்தலாக இருக்கும். அதில் மறுக்க முடியாது. புரியுங்களா?
ஜோதிடம்
ரெண்டாவது, ஒரு சாணிக்குத்தனம் இருக்கும். லக்னாதிபதி வந்து ராகு சாரம் வாங்கியிருக்காரு. ஒரு அசுரத்தனமான வளர்ச்சி நோக்கி போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சரி, இன்னொரு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு உதயநிதி ஜாதகத்தை பேசும்போது ஒன்று பேசியிருந்தோம், ஒரு பௌர்ணமி யோக ஜாதகம். அந்த ஜாதகத்தின் காரணமாகத்தான் வெளிச்சத்துக்கு வந்திருக்காரு. அப்போ பௌர்ணமி யோகம் யாருக்கு இருந்தாலும் அவங்க உச்ச பலத்தை தொடுவார்கள் என்பது ஒன்று ஒளி பொருந்தியது.
ஒளி பொருந்தியது.
யாருக்கா இருந்தாலும் ஒரு நேரத்தில் இறக்கமும் இருக்கும், ஏறுமுகமும் இருக்கும். அது கோச்சார ரீதியாக கிரகங்கள் மாறி வருகின்ற போது, இப்போ இந்த நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறுகின்ற போது 6ஆம் இடத்துல சனி இருந்து இவரை பாதுகாத்திடக்கூடிய சக்தி இவருக்கு இருக்கிறது. சனி பலம் என்பது மிக அதிகபட்சமான பலமாக இருக்கிறது. 5ஆம் இடத்திற்கு 5ஆம் இடத்தில் புத பகவான் இருக்கிறார், லக்னாதிபதி ராசியாதிபதியும்.
கண்டிப்பா.
சாணக்கியன் என்பது இவருடைய மறுபெயர்.
ஆமா, சாணிகன்.
என்ன சொல்லலாம்? சாணக்கியன். அப்போ எந்த காயை எப்படி நகர்த்த வேண்டும் என்ற வித்தைகள் தெரிந்தவர் இவர். துணிச்சலாக செயல்பட வைப்பார். என்னுடைய அனுபவத்துல எனக்கு தெரிந்த ஜாதகத்தை சொல்லணும்னா, சமீபத்தில் இவர் ஆலயங்களை நோக்கி போயிட்டு இருக்காரு.
கண்டிப்பா.
ஜென்மத்துல கேது இருக்காரு, லக்னத்திலேயே. அப்ப இறை பக்தி என்பது, இறை சிந்தனை என்பது இவர் நிச்சயமாக இருக்கும். அது இவர் வழிநடத்திட்டு இருக்கும். நீங்க சொன்ன மாதிரி ஆனா இன்னொரு பக்கம் பார்க்கின்ற போது இந்த லக்னத்துல கேதுவும் ஏழாம் இடத்துல ராகு இருக்கும்போது பித்திருதோஷம் ஒண்ணு இருக்கு.
கண்டிப்பா இருக்கு இருக்கு இருக்கு.
பித்திருதோஷம் இருக்கு. அப்போ அந்த தோஷத்திற்கு நிவர்த்தி செய்து கொள்கின்ற போது இந்த பலன்கள் அவருக்கு கொஞ்சம் பரிபூர்ணமாக கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
யோக பலன்கள்.
யோகம் கிடைக்கிறது. ஒரு முறை தேர்தலுக்கு முன்னதாகவோ ஒரு முறை அவர் ராமேஸ்வரம் சென்று பித்திருக்களுக்காக திலகோமம் செய்து கொண்டு வருவதன் வழியாக இவருடைய வெற்றி என்பது உறுதியாக்கப்படும். இவருக்கு நிச்சயமாக இனிமே ஏறுமுக காலமே தவிர இறங்குமுக காலம் கிடையாது. இந்த தேர்தல் அதற்குரிய காலகட்டமாக இருக்கும். இப்போ நீங்க சொன்ன தகவல் என்னன்னா இதுதான். அவருக்கு இந்த சந்திரன் சூரியன் அது பௌர்ணமி ஆகும். நம்ம உதயநிதி ஜாதகம் பேசும்போது அதை சொல்லிட்டு இருந்தோம்.
ஆமாம்
என்னன்னா இவர் எங்கேயோ பிறந்தார், எங்கேயோ வளர்ந்தார், எப்படி இருந்தார், அப்படி இருந்தார். இது சின்ன வயசுலேயே வந்தது காரணமே அந்த பௌர்ணமி யோகம் அவருக்கு இருக்குது. பௌர்ணமி யோகம் யாருக்கு இருந்தாலும் அரசுல பதவியை அலங்கரித்திருக்கக்கூடிய நிலைமை அவருக்கு உண்டாகும் சொல்லியிருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் இவர் எளிமையாக ஏழை குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் நிறைய சாதகமான சூழ்நிலைகள் என்னென்னா லக்னாதிபதி ராகு சார் வாங்கியிருக்கார், அங்கே கேது இருக்கார்.
ஆமாம்,
அப்போ அடித்தட்டு மக்களின் செல்வாக்கு என்பது இவருக்கு இயல்பாக அமைந்துவிடும். ஒரு பக்கம்
ஜனவசியம்,
அடித்தட்டு மக்களின், உழைக்கும் மக்களின், தாழ்த்தப்பட்ட மக்களின் செல்வாக்கு என்பது இவருக்கு இயல்பாக கிடைத்துவிடும்.
செல்வாக்கு இருக்கு. கண்டிப்பாக.
ஜனவசியம் கிடையாது, மக்களின் செல்வாக்கு என்பது இவர் கிடைத்துவிடும்.
ம் ஆமாம்
இன்னொன்று மக்களின் செல்வாக்கை கொடுத்திடக்கூடிய கிரகம் பார்த்தா சனி பகவான்.
ஆமாம்,
அந்த சனி பகவான் ஐந்தாம் இடத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உச்சமடைந்திருக்கிறார். ஒரு பக்கம் அந்த ஐந்தாம் இடத்து அதிபதி 10ல போய் உச்சமடைகிறார். இப்போ அங்கே போய் மூன்றாம் இடத்து அதிபதி முயற்சி செய்ய அதிபதி சூரிய பகவான் அவர் அங்கே போய் உட்கார்றார் 10ஆம் இடத்தில். அப்போ அரசு பதவி அமருகின்ற ஆட்சி புரிகின்ற சக்தி எல்லாம் இவருக்கு இருந்தது.
கண்டிப்பாக
சுய புத்தி வருகின்ற போது புதன் திசையில் அந்த பதவியை இழக்க வேண்டிய சூழ்நிலை வந்தது. இனி அந்த நிலை மாற்றம் பெற்று எதிர்காலத்தில் நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலிருந்து அடுத்த சட்டமன்ற தேர்தல் வரையில் இவருடைய வெற்றி என்பது அதிகரித்து கொண்டு போகுமே தவிர இருப்பதை விட குறைவதற்கு எந்த ஒரு வழியும் கிடையாது.
மாறும், வாய்ப்பு இல்லை.
இவரை எதிர்ப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் பலம் இழப்பார்கள்.
பலம் இழப்பார்
என்ன சொல்ற, பலம் இழப்பார்கள். அது என்ன, ஆறாம் இடத்து செவ்வாய் அவர்களை பலமிழக்க வைக்கும், விலகி வைக்க செல்ல வைக்கும்.
செய்யும்.
இவர்களுக்கு போட்டி என்பது நிச்சயமாக இருக்காது. அப்ப இன்னும் போக போக பார்த்தீங்கன்னா இந்த புதன் மகா திசையிலே அவருக்கு யோகத்தை கொடுத்தாகணும். இந்த நாடாளுமன்ற தேர்தல் அதற்குரிய முன்னோட்டமாக இருக்கும்.
கண்டிப்பாக.
இவருடைய சாணக்கியத்தனம் இந்த தேர்தலில் வெளிப்படும். சட்டமன்ற தேர்தலிலிருந்து பரிபூர்ணமாக இவருடைய வெற்றியை உறுதி செய்யும் 26ல.
2026
அது காரணம் அப்போ ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற சனியும் சஞ்சரிக்க போகின்ற ராகுவும் ஆறாம் இடத்தில் எதிரிகளை வீழ்த்தும் என்பது உறுதி.
ராகு. கண்டிப்பாக.
மீண்டும் நம்ம அடுத்த பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.